Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த CAA அப்படிங்கிற மேட்ரு ரீசெண்டாக வந்து ரொம்பவே பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இதை வரவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஜய் சொன்னதுலேருந்து இன்னும் நிறைய பேர் சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து என்னப்பா இந்த CAA, இந்த CAAனால என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் தேடி படித்து பார்த்து இதை பற்றி விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு சைட் இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம்தான், நிறைய பேர் அரசியல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த CAAவை எதிர்க்கிற தகுதி நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஒரு கேள்விக்குறி. ஏன்ப்பா இப்படி சொல்ற, என்ன உனக்கு பிரச்சனை, நீ என்ன சப்போர்ட் பண்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை கேட்டுட்டு நீங்க சப்போர்ட் பண்றதோ இல்லை எதிர்க்கிறதோ சரியா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதா. இந்த CAA அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்தியாக்குள்ள வந்து அகதிகளா, ரெஃப்யூஜியா, இல்லை அவங்க நாட்டில இருந்து வாழவே தகுதி இல்லை, அவங்க நாட்டில் வாழவே முடியல அப்படின்ட்டு வேற நாட்டில இருந்து பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நாட்டில இருந்து இந்தியாவுக்கு வர்றவங்க, இன்னொரு நாட்டுக்கு அகதிகளாக வர்றவங்களுக்கு, அதாவது இந்தியாவுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். எப்ப அப்படின்னா அவங்க நாட்டில இருந்து வெளியே வந்து நம்ம நாட்டில் வந்து ஒரு 5 வருஷம் தங்கி இருக்கணும். அப்படி 5 வருஷம் தங்கியிருந்தா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த CAA சட்டம். ஆனா இந்த CAA சட்டத்தை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்லாமியர்களுக்கு ஏன் இந்த சட்டத்துல இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், ஸ்ரீலங்கன் தமிழர்களுக்கு ஏன் இந்த சட்டத்துல இடம் இல்லை அப்படின்னு தான் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர் கண்ட்ரீஸ்ல வந்து அங்கிருந்து ஒரு இஸ்லாமியர் வராங்க அப்படின்னா அவங்க நாட்டுல வாழ வழி இல்லாம வருவாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். அப்படிங்கிறனால அவங்களுக்கு வாழ வழி இல்லாம வரமாட்டாங்க, வேற ஏதோ பர்சனல் காரணத்தால வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு அந்த குடியுரிமை வழங்கவே பட மாட்டாதுன்னு சொல்லல, 11 ஆண்டுகள் இங்க இருந்தா வழங்கப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க, இலங்கை தமிழர்களுக்கும் அதே மாதிரி தான் 11 ஆண்டுகள் இங்கே இருந்திருந்தா அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறதா. 5 வருஷங்கிறது மற்ற நாட்டில இருந்து வர, அதாவது இஸ்லாமிய நாட்டில இருந்து வர கிறிஸ்துவர்கள், இந்துக்கள், சீக்கியர்கள் இந்த மாதிரி ஆட்களை சேர்ந்தவங்க தான், இந்த மாதிரி மதத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் வந்து 5 ஆண்டுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் சமமாக தானப்பா இருக்கணும் அப்படின்னா நம்ம இங்க என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹிந்திக்காரங்கெல்லாம் இங்க இருந்து வேலைக்கு வராங்க, அவங்க மாநிலத்துல வேலையே செய்ய முடியல, அங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிற நிலையில அவங்க வந்து வஞ்சம் பிழைக்கிறதுக்காக வர்றாங்கப்பா. இங்க அவங்கள நம்ம எப்படி ட்ரீட் பண்றோம், மரியாதையா ட்ரீட் பண்றோமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நிறைய இடத்துல கிடையாது அப்படிங்கிறதா. அவங்கள ஹிந்திக்காரன் அவன் இவன் அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், அவனை பார்த்தாலே திட்டுறதா இருக்கட்டும், அவனாலதான் எனக்கு வேலையே இல்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், அவங்கள போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும்ன்ட்டு நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிச்சோம்னா, நம்ம ஹிந்திக்காரங்கெல்லாம் ஏன் இங்க வர்றாங்கன்னு எதிர்த்துட்டு CAA சட்டம் மட்டும் வேணாம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. நீங்க ஹிந்திக்காரங்களை வேணாம், அவங்க நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா CAA சட்டத்தை ஆதரவளிக்கணும். ஹிந்திக்காரங்களை வாழ விட்டீங்க அப்படின்னா CAA சட்டத்தை தாராளமா எதிர்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்ப்பா இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, நார்த் ஈஸ்ட் கண்ட்ரிலலாம் வந்து பங்களாதேஷ்காரங்கெல்லாம் வந்து நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்கன்னா எங்களோட கலாச்சாரமே போகுது, அவங்களோட ஆதிக்கம் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த CAA சட்டத்தை எதிர்க்கிறாங்க. அதே தான் நாம இங்கே பண்ணுறோம். நம்ம ஹிந்திக்காரங்கெல்லாம் உள்ள வந்துட்டா நமக்கு வேலையே இருக்காது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறோம். எதுக்காக நம்ம CAA சட்டத்தை வேணாம்னு சொல்கிறோமோ அதே காரணத்தால தான் வந்து இங்கே ஹிந்திக்காரங்களை நம்ம எதிர்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் சொல்லுங்க, நம்ம பண்ணுறது சரியா? இந்த CAA சட்டத்தை எதிர்க்கிறதுக்கு நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு யோசிங்க. உங்கள் சைடு தப்பு இருந்தால் மாற்றிக்கோங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து CAA சரி தவறுன்னு சொல்லலை, ஹிந்திக்காரங்களை வாழ விடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன்.